அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியும் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கின்றனர். ராசியின் அதிபதி முழு ஆட்சி பலத்துடன் வித்யாகரராக இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புத ஆதித்ய யோகம் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலிமை வாய்ந்தவரும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அடுத்த வாரம் பனிரெண்டாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புவார். அதற்கு முன்னதாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரகதியில் திரும்புவதை விட நேர்கதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் நல்ல மாற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அவருடைய சுப பார்வை சிம்மம், துலாம் மற்றும் தனுசு ஆகிய இடங்கள்ல படுகிறதுங்க. இந்த சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்புகள் நிறைந்த ஒரு வாரமாகவும் அவை பூர்த்தி ஆவதற்கான நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் குருவின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. சனியை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. முழு ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருந்தாலும் இந்த வாரம் முழுவதும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். மேலும் சனியின் பார்வை விருச்சகம், கடகம் மற்றும் மேசம் ஆகிய ராசிகளின் மீது விழுகிறதுங்க. இப்படி சனியின் பார்வை பதிந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் அவரது பகை கிரகங்கள் மீது படவில்லை. அவருக்கு இணையாகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு ராகுவின் மீதும் அவருடைய நட்பு கிரகமாகிய சுக்கிரன் மீதும் படுகிறதுங்க. சுக்கிரனின் பார்வையும் சனி மீது படுவதால் இரண்டு கிரக நிலைகளுமே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே திடீர் பல மாற்றங்கள் நிறைவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாயின் பார்வை மிதுனம், மீனம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிகளின் மீது விழுகிறது. பொதுவாகவே கன்னி ராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் வற்றாத கடலும் வற்றிவிடும் என்பார்கள். அது பருவநிலை மாற்றத்தை மிக தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் பணிகளில் சற்று கூடுதல் கவனமும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் முழு ஆட்சி பலத்துடன் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் முழு ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருப்பது அரசாங்க அலுவலக பணிகள் அனைத்தும் மிக சிறப்பாகவும் பெரிய அளவிற்கு தொய்வை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளை மிக விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது இந்த தருணத்தில். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் கடகராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் தனித்துவம் பெற்று சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சில சிரமங்கள் குறைந்து பொருளாதார ரீதியாக எதிர்பாராத திடீர் பணவரவும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிக அபரிவிதமாக உருவாகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கடன் சார்ந்த தொல்லைகளிலும் சற்று நிம்மதி பிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவரது அதிநட்பு வீடான சிம்மராசியில் புதனை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி பெற்று அவரது அதிநட்பு வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இன்னும் சில வாரங்கள்ல முழு ஆட்சி பலத்துடன் அமர போகிறார். உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. அதற்கு முன்னதாக அவரது அதிநட்பு வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல மிக தெளிந்த அறிவாற்றலையும் பல்வேறு விதமான கஷ்டமான சூழ்நிலைகளை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஞானத்தை கொடுக்கிறாருங்க. புதனின் அமைப்பு காரணமாக பல இக்கட்டான கடினமான சூழ்நிலைகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு மேச ராசியிலும் கேது துலாம் ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். இந்த இரண்டு கிரக நிலைகளும் மிக விரைவில், குறிப்பாக இன்னும் ஒரு மாதத்தில் ராகு கேது பயிற்சியானது நடைபெற இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் இந்த கிரகநிலைகளின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமம் வராது. கிரகநிலைகள் மாற்றமடைந்து இரண்டு மாதத்திற்குள் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த தருணத்தில் ராகு கேதுவின் அமைப்பால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் சந்திரன் இல்லை. சந்திரன் மிக வலுவாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குடும்பத்தில் நிலவி வந்த பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள், பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே தொழிலில் பல நிறைந்த மாற்றங்களும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் செய்து முடித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். குருவும் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த வாரத்திற்கு பிறகு அவர் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே இந்த வாரத்தில் நிறைந்த பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய தருணமாகவும் எதிர்பாராத பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. புதிய வீடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் மனை வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிரம்பியிருக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்திற்குரிய உன்னத பலனை மிக அற்புதமாக நிச்சயமாக இந்த வாரத்தில் குரு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த தருணங்களில் பல கிரகநிலைகள் சுபத்துவத்தோடு நிறைந்த நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது பல விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சலுகைகள் அதிகரிக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் பல்வேறு விதமான தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த சூழ்நிலை மாறி நீங்கள் நினைத்த நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பிற்கு அடித்தளமிடுகின்றன. தொழில்துறையில் அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சாதகமாகவும் நிறைந்த பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இருக்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் தொழில்துறை ரீதியான பணிகளில் மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றவர்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். அப்படி தலையிடுவதால் சில சிரமங்கள் பொருளாதார ரீதியாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளை மனநிறைவாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. காலதாமதம் ஏற்பட்டாலும் நல்ல முறையில் செய்து முடிப்பதற்கான யோகம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை அரசியல் துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நிறைந்த பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த சிரமங்கள் விலகுங்க. பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்த நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இருக்கிறது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் துவக்கத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கிறார். இந்த தருணங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரனின் அமைப்பு காரணமாகவும் நல்ல பலன்கள் கிடைக்கிறது. ஏனென்றால் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது பல சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றாம் தேதியிலிருந்து மூன்றாம் தேதி வரை கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் சிம்மராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த பலன் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன.